வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரோஸ்மேரி பிளான்ட் பற்றி பார்க்கலாங்க. அருமையாக மாடித்தோட்டத்தில் வளருதுங்க. இது ஒரு டைம் நீங்கள் ஸ்மெல் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த செடி வேணும்னு சொல்லி தொலைவி வாங்கி வச்சுருவீங்க. அவ்வளோ அருமையான அரோமாங்க இதுலேருந்து வர்றது. இந்த செடியும் லாவெண்டர் செடியும் பார்க்குறதுக்கு ஒரே மாதிரி தாங்க இருக்குது. லாவெண்டர் செடி வந்து நாங்கள் சேலம் வந்து ஒரு மீட்டிங் அரவிந்தன் வீட்டில் போயிருந்தப்போ அவங்க வீட்டில் இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு பார்த்து ரோஸ்மேரி பிளான்ட்டுன்னு சொன்னேன். இல்லை இல்லை லாவெண்டர் அப்படின்னு எல்லோரும் சொன்னாங்க. அதுக்கப்புறம் மோந்து பார்த்தா தாங்க தெரியுது இதுக்கு ஒரு தனி அரோமா, இதுவும் சூப்பராக இருக்குது. அதுக்கு ஒரு தனி ஸ்மெல், அதுவும் சூப்பராக இருக்குது. ரெண்டுமே அரோமா அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. ஸோ மாடித்தோட்டத்தில் ஒரு பெஸ்ட் அட்டாக்கும் இல்லாமல் வர செடியில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லுவேன். இதுக்கு ஒரு அஞ்சு மாதம் ஆகுதுங்க வயசு. ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் பக்கத்தில் இருக்குது பயோ சென்டர்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஃபார்ட்டி ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்து வச்சதுங்க. இதோட மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் செம்மண்ணும் கிச்சன் கம்போஸ்ட்டும் ஒன்றா பண்ணுறதுனால என் மண் கருப்பாக இருக்குது. அது கூட கொஞ்சம் கோப்பி கோகோபீட்டும் தொழு உரமும் போட்டு கலந்து பாட்டில் வந்து கீழே எப்பவும் போல் நம்ம தேங்காய் மட்டையை வச்சு மண் கலவையை கொட்டி எடுத்து வச்சுட்டேங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ஒன்றரை மாதம் நான் நிழலில் வச்சுருந்தேன். உப்பை டைரக்ட் சன்லைட்டில் தாங்க இருக்குது. ஸோ ஒரு பதியம் போட்டு வைக்கலாம் என் ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க. குச்சிகள் நட்டு பார்த்தேன், எனக்கு வரலைங்க. ரூட் என்ஹான்சர்லாம் நான் எதுவும் யூஸ் பண்ணல. ஸோ அந்த குச்சிகள்லேருந்து வரல எனக்கு சரியாக. அதனால் பதியமாக போட்டு பார்க்கலாமேன்னு போட்டேன். வேர் நல்லாவே வந்துருச்சுங்க. அதனால் இந்த யூஸ் அண்ட் த்ரோ கப்பில் ஓட்டை போட்டு கீழே வந்து காஞ்ச இலைதழைகளை போட்டு இதே பாட் மிக்ஸை உள்ளே போட்டு இதோ இந்த வேர் வந்த செடியை உள்ளே எடுத்து நட்டுட்டேங்க. இது இன்னும் தாய் செடியோடு சேர்ந்து தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒன்றரை மாதத்தில் இன்னும் நிறைய வேர் விட்டு ஒரு நல்ல செடியாக தனியாக வந்துடும். அதுக்கப்புறம் இந்த வேரை கட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் யாருக்காவது கொடுக்குறதா இருந்தாலும் பண்ணுங்கள். ஏன்னா நான் தனியாக வந்து அப்போயே பிடுங்கி நம்ம என்ன தான் மண்ணில் வச்சு கொடுத்தாலும் அது வரமாட்டேங்குதுங்க. இது ஆனால் இது வந்து நம்ம நர்சரியில் வர மாதிரியே தனி செடி நல்லா அருமையாக வேர் விட்டு வந்துடும். ஸோ நம்ம கட் பண்ணி கொடுத்தாலும் அவங்க வீட்டில் இன்னும் ஒரு வாரம் கழித்து அவங்க நடவு பண்ணிக்கலாம், அந்த மாதிரி ஆகிடுங்க. ஸோ இதில் வந்து கேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே நான் பண்ணலைங்க. ஃபஸ்ட்டு மட்டும் ஒரு ஒன்றரை மாதம் நல்லா வச்சுருந்தேன். உப்பை டைரக்ட் சன்லைட்டில் தான் வச்சுருக்கேன். எந்த ஒரு பெஸ்ட் அட்டாக்குமே இல்லைங்க. எந்த ஒரு பூச்சி தாக்குதலுமே பார்க்க முடியல என்னால். ஸோ அதனால் இதை வந்து நான் துளசியோடு சேர்த்தி கஷாயம் வச்சு குடித்தோம், நல்லா இருந்துச்சு. வெறுமனே ஒரு டைம் வந்து டீ மாதிரி போட்டேங்க. அதாவது இதுலேருந்து ஒரு ரெண்டு கொத்து போட்டுட்டு ரெண்டு தண்ணி ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு அதில் வந்து ஹனியும் லெமன் ஜூஸும் வச்சு குடித்தோம். அதுவும் சூப்பராக இருந்துச்சுங்க. அடுத்தது நம்ம குளியல் பொடி தயாரிக்கிறதுக்கு எப்போவுமே நான் மாசி பத்திரி இந்த மாதிரி கொழுந்தெல்லாம் போடுவேன். ஸோ அதோடு சேர்த்து இந்த இலைகளும் இந்த வருஷம் போட்டிருக்கேன். அது எப்படி இருக்குன்னு தெரியலை. அடுத்ததாக பிளான் வந்து அரோமேட்டிக் ஆயில் அதை எப்படி தயாரிக்கணும்னு பார்க்கணும். சிக்கனில் ஒரு சில ஃபாரின் வீடியோஸில் பார்த்திங்கன்னா சிக்கனில் வந்து இந்த ம ரோஸ்மேரி பிளான்ட் போட்டு சமைக்கிறாங்க. ஸோ அது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு தெரியலை. அது ரெண்டும் பிளானில் இருக்குது, இன்னும் பண்ணலைங்க. ரொம்ப நல்லா வருது மாடித்தோட்டத்தில். கண்டிப்பாக எல்லோரும் வையுங்க. மேட்டுக்காட்டில் கவில் தும்பைன்னு ஒரு செடி இருக்குங்க. அதுவும் இதுவும் பார்க்குறதுக்கு இலைகள் ஒரே மாதிரி தான் இருக்குது. அருமையாக வருது வெயில்லையும். கண்டிப்பாக வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.